அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினம் நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பேற்பட்ட வாஸ்து குறைபாடுகளையும் சரி செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் ஒன்று சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். இது வந்து இப்போ வீட்டை விட்டு காலி பண்ணணும் அப்படிங்கிற நிலமை, வீட்டை இடிச்சாகணும் அப்படிங்கிற நிலமை, இல்லை வீட்டுக்குள்ளே போனாலும் நமக்கு நிம்மதி கிடையாது, ஏதோ சண்டை சச்சரவாகவே இருக்குது அப்படிங்கிற நிலமை, குழந்தைகள்லாம் வந்து வீறு வீறுன்னு கத்திக்கிறாங்க அப்படிங்கிற நிலமையில் இருந்தாலும் சரி, வீட்டில் படுத்தாலே நிம்மதியான தூக்கம் வர்றதில்லை, கெட்ட கெட்ட கனவாக வருது அப்படிங்கிறதாலும் சரி, இந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பிரச்சனையும் சரி செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் தான் அது. இதுக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மயில் இறகு. இந்த மயில் இறகு அப்படிங்கிறது நாட்டு மருந்து கடைகளில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மயில் இறகை வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்துட்டு அது ஒரு தனித்தனி குச்சியாக இருக்கு இல்லையா, இந்த குச்சிகள் வந்து பதினோரு எண்ணிக்கை அளவு, பதினோரு எண்ணிக்கை எடுத்துக்கோங்க. இதை எடுத்து என்ன பண்ணணும்னா, மஞ்சள் துணி, மஞ்சள் துணியில் வந்து அந்த அடிபாகத்தை கட்டிக்கணும். இந்த மஞ்சள் துணி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, காடா துணி இருக்கு இல்லையா, அந்த காடா துணி, வெள்ளையாக இருக்கக்கூடிய காடா துணி வாங்கிட்டு வந்து விராலி மஞ்சள் பொடியை தண்ணியில் கரைச்சி இந்த காடா துணியை நனைச்செடுத்து காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதுதான் மஞ்சள் துணி. இந்த மஞ்சள் துணியை தான் நாம் என்ன பண்ணணும்னா, அந்த அடிபாகம் இருக்கு இல்லையா, அதாவது மயிலரனுடைய அடிபாகத்தில் கட்டிக்கங்க. இது மாதிரி கட்டி எடுத்து வச்சுங்க. இது வந்து ஒரு கட்டு அப்படின்னு பேர். இந்த மாதிரி நம்ம வீட்டில் எத்தனை அறை இருக்கோ அத்தனை கட்டுகள் நமக்கு தேவைப்படும். உதாரணத்துக்கு உங்கள் வீட்டில் வந்துட்டு ஒரு இரண்டு படுக்கை அறை இருக்குது அப்படின்னா, இரண்டு படுக்கை அறை, அப்புறம் ஒரு வரவேற்பறை, ஒரு சமையலறை, அப்புறம் முன்னாடி நிலைவாசல் படி. அப்போ மொத்தம் வந்து அஞ்சு இடமாச்சு. அப்போ அஞ்சு கட்டு நமக்கு தேவை. அஞ்சு கட்டு, நான் சொன்ன மாதிரி அஞ்சு கட்டு மயிலிறகு தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அமாவாசை நாளில், நல்ல ஒரு அமாவாசை நாளில் காலையில் நேரத்தில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா, நம்முடைய நிலைவாசல் படிக்கு மேலே ஒன்று கட்டி தொங்கிடுங்க. அதாவது கட்டி தொங்கிட்டாலும் சரி, இல்லை நிலைவாசல் படியில் ஏதோ ஒரு இடத்துல சொறி வச்சாலும் சரி. அதுக்கப்புறமா உங்களுடைய ஒவ்வொரு அறைகள்லையுமே மேலே தென்மேற்கு மூலையில் மேலே மேலே கட்டி கட்டி தொங்கிடுங்க, இல்லை சொறி வைங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு அறையிலையும் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தோஷங்களும் விலகிரும். உங்களுக்கு கட்டுனாலே தெரியும், அடுத்த நாள்லேருந்தே உங்கள் வீட்டில் நிம்மதி இருக்கும், செல்வ செழிப்பும் பெருகும். அப்புறம் இதை வந்து நாம் அவுத்து அவுத்து கட்டணுமா இல்லை எப்போது மாற்றணுமா அப்படின்னா அதெல்லாம் ஒன்றுமே பண்ண வேண்டாம். ஒரு தடவை கட்டினாலே போதுமானது. ஒருவேளை ரொம்ப இத்து போன மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் மாற்றிக்கலாம். ஆனால் மறுபடியும் மாற்றும் போது கண்டிப்பாக அமாவாசை நாள்லேயே கட்டிக்கங்க. அப்போ எல்லாத்தையுமே புதுசாக கட்டிடுங்க, சரிங்களா? இவ்வளோதான் விஷயம். இதை செய்து பாருங்கள், கண்டிப்பாக நல்ல பலன் உண்டாகும். இது அனுபவபூர்வமானது. பல பேர்த்துக்கு நம்ம சொல்லியிருக்கோம், எல்லாருமே அனுபவிச்சிருக்காங்க, சரிங்களா? நல்லது, மகிழ்ச்சி. மேலும் ஒரு நல்ல காணொலியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.